இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய மேச ராசி அன்பர்கிட்ட நிறைய நல்ல நல்ல குணங்கள் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒரு தலைமை பதவியோ தலைமை பொறுப்பையோ தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த மேச ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கலகலப்புக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. அந்த இடத்தையே கலகலப்பாக மாற்றக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலையை ஏதாவது ஒன்று பற்றி திங்க் பண்ணிக்கிட்டாவது இந்த மேசராசி அன்பர்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா அவசரம் காட்ட மாட்டாங்க. கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் அந்த கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி கற்பூர புத்திக்கு சொந்தக்காரங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேச ராசிக்கு ஐந்துக்கு அதிபதியாக சூரியன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து புதனும் இணைந்திருக்கிறதுனால வருகின்ற வாரம் நன்மை நிறைந்த ஒரு வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களை தேடி வரும். பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்து ஒரு விதமான நல்ல முடிவை இந்த காலகட்டத்தில் எடு எடுப்பீங்க. அதனால மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள், நிச்சயதார்த்தம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தாமதமாகி வந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியின் மூலிமா அது வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பனிரெண்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நூதனமான முறையை கையாளுவீங்க. அதனால் வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிறையவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பத்தில் இருக்கும் சனியும் செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சுப பார்வைகள் அவ்வளவு நடக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் வரும். அது எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தான் வருகின்ற நாட்களில் வெல்ல முடியும். உடன் பிறந்தவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன்பிறப்புகளே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. நீங்கள் தான் உறவுங்க கூட அதிகமாக பின்னி பிணைந்து இருக்கிறது தானே உங்களுக்கு பிடிக்கும். அவங்களாலேயே கூட இந்த வாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் ரொம்ப பலமாக இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப பலமாக இருந்தது உங்களுக்கு ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், மேல் அதிகாரி மூலமாக சின்ன சின்ன குறுக்கீடுகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். மற்றபடி இது ரொம்ப நல்ல பலனாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அது உங்களுக்கு மன சுமையாக இருக்கும். என்ன அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அது ஒரு மன அழுத்தமாகவே மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏ வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். ஒரு வீடோ ஒரு மனையோ வாங்குறீங்க அப்படின்னா கூட அதை பற்றி கரெக்டாக விசாரிச்சுட்டு அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மேசராசி அன்பர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வேலையை அதிகமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அடுத்து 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 அப்படிங்கிற மாதிரி. அது உங்களுக்கு மனதை ரொம்ப பாடாப்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா மாலை நேரத்தில் அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா தினந்தோறுமே முருகப்பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அப்படி அருகில் எதுவும் இல்லை, முருகன் ஆலயம் இல்லை அப்படின்னா வீட்டில் முருகன் படம் இருக்குது அப்படின்னா, அதுவும் திருச்செந்தூர் முருகன் படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை எடுத்து வழி அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் இந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு அமையும்.
இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயங்கள் அதிகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துலேயும் தொழிலையும் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை, திறமை இதெல்லாமே நல்ல ஒரு பாராட்டும் விதமாக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் நம்பிக்கை வச்சு இறங்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நுண்கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கட்டட வேலை செய்கிறவங்க, கட்டட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா வகையிலையும் நன்மை தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணம், பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இதெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கரெக்டாக வாங்கியிருக்கோமா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்குறது நல்லது. அது ஆடையாக இருக்கட்டும், பொன் பொருளாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், எது வாங்கினீங்கனாலும் அது கரெக்டாக இருக்கா, எந்த வில்லங்கமும் இல்லையா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. தாயார் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது பயன்படுத்திட்டு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சில இடத்துல எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அது உங்களுக்கு மனதை ரொம்ப பாடாப்படுத்தும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக படிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பொ பொறுத்த வரையிலும் ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதுனால மறதி போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். அதனால் பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். குறிப்பாக வார்த்தையில் நிதானத்தை கடைப்பிடிங்க. தேவையில்லாத இடத்துல இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் வரும்.
கேட்டால் மட்டும் உதவி செய்யுங்க. தேவையில்லாமல் நானே போய் உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களால் முடிந்தது அப்படின்னா உடல் ஊனமற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். தினமுமே உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வரும். நம்பிக்கையோட இந்த விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.